கல்லில் இருக்கும் தேரை முதல் கருப்பை உயிர் வரை எண்ணாயிரம் கோடி உயிர்களுக்கு உணவு அளிப்பவன் எம்பெருமான் ஈசன். அதனை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தும் விதமாக தான் ஆண்டுதோறும் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் எல்லா சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுது. அவ்வளவு அற்புதமிகுந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் இந்த வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை ஐப்பசி அன்னாபிஷேக திருநாள் அப்படின்னே சொல்லலாம். சிவலிங்கத்தை அன்னத்தால் முழுமையாக மூடி ஆராதனைகள் செய்வதையே அன்னாபிஷேகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை ஏன் ஐப்பசி மாத பௌர்ணமியில் செய்ய வேண்டும், மற்ற மாதங்களில் செய்யலாமே அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு எழும். ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அன்னைக்கு தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளோடு முழு பொலிவோடு திகழ்கிறார் அப்படின்னும் அந்த நாளை தான் ஐப்பசி மாத அன்னாபிஷேக திருநாள் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். முதல்ல ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு, சந்திர பகவான் என்ன சாபம் பெற்று அந்த சாபத்தை தீர்த்த அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் நம்ம எதற்காக அன்னாபிஷேகம் செய்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வருடத்திற்கான அன்னாபிஷேக திருநாள் ஐப்பசி மாத பௌர்ணமி தினம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை வருது. தமிழ் மாதம் பார்த்தோன்னா ஐப்பசி பத்தொன்பதாம் தேதி நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அன்னாபிஷேகம். ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் எம்பெருமான் ஈசனுக்கு சிறப்பான அபிஷேகம் நடைபெறும் அற்புதமான நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. சந்திர பகவான் என்ன சாபம் பெற்றார், அந்த சாபத்திலிருந்து எப்படி மீண்டு வந்தார் அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். தெரிந்த கதை தான் எல்லாருக்குமே, ஆனாலும் ஒரு முறை கேட்பதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. சந்திரன் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான தனது நட்சத்திர மனைவியருள் ரோகிணியிடம் மட்டும் அன்பு செலுத்தி மற்றவர்களிடம் பாரபட்சம் காட்டியதால் மாமனார் தட்சனால் உடல் தேயட்டும் அப்படிங்கிற சாபம் பெற்றார் அப்படிங்கிறது கதை. சந்திரனுக்கும் ஒவ்வொரு கலையாக தேய ஆரம்பித்தது. அவர் மிகவும் வருந்தி கெஞ்சவே திங்களூர்ல சிவனை பூஜித்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு தட்சன் சொன்னாரா. உடனே அவர் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்ய துவங்கினார். அவர் மேனியின் ஒளி நாளுக்கு நாள் மங்கத் துவங்கியது அப்படின்னும் மூன்றே மூன்று கலைகள் மிச்சம் இருக்கும் பொழுது சிவபெருமான் அவன் பால் மனமிறங்கி அந்த பிறையை தனது தலையில் அணிந்து கொண்டார் அப்படிங்கிறதும் கதை. கொடுத்த வாக்கை மீறி அவருக்கு பதினாறு கலைகளும் கிடைக்க பெற்றாலும் கூட முழு பொலிவோடு வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னும், அது மட்டுமல்ல அவரது ஒளி தினமுமே தேயும், முழுவதும் மறைந்த பின் படிப்படியாக வளரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இது எப்படி நடக்கும், ஒரு சுழற்சியாக இருக்கும் அப்படின்னு அருளி செய்தார் விடைவாகனார். திங்கள் முடி சூடியவருக்கு மதி முழுமையான ஒளியோடு இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது தான் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஐப்பசி மாதத்துல தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது அப்படிங்கிறது வானியல். நவகிரகங்களில் சந்திர பகவானுக்கு உரிய தானியம் பார்த்தோன்னா அரிசி. அதை உணர்ந்த நமது ரிஷிகள் அந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு அப்படின்னு கண்டுபிடித்து அதை நடைமுறையும் படுத்தினார்கள் அப்படின்னும் இந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்துக்குரிய கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது கோடி லிங்க தரிசன பலன் தரும் ஐப்பசி அன்னாபிஷேகத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. இது சோம்பேறிகளுக்காக சொல்லப்பட்ட பழமொழி அப்படின்னு நிறைய பேர் தவறாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையாக பார்த்தோன்னா இறைவனுக்கு செய்யப்படும் அன்னாபிஷேகத்தை பார்த்தாலே சொர்க்கம் நிச்சயம் அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையான பொருள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பருக்கையும் ஒரு சிவத்திற்கு சமம் அப்படின்னும், அபிஷேகம் செய்யப்பட்டுள்ள ஒவ்வொரு அரிசியிலும் ஒவ்வொரு பருக்கையிலும் ஒரு சிவத்தை காண முடியும் அப்படிங்கிறது உண்மை. கோடி சிவலிங்க தரிசனம் பல ஜென்ம பாவங்களை போக்கும் அப்படின்னும் பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. சிவனுக்கு சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியர் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு பொருளை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பு. அப்படி ஐப்பசி மாதத்தில் மிக உயர்ந்த அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்வது பல ஜென்ம பாவங்களை போக்கக்கூடியது அப்படின்னும், நம்ம செய்த பாவம் மட்டுமல்ல, நமது முன்னோர்கள் செய்த பாவங்கள் தொலைவதோடு மட்டுமல்லாமல் நமது பரம்பரைக்கே அன்ன தரித்திரியம் வராது அப்படிங்கிறதான் உண்மை. அன்னம்ங்கிறது பிரம்மத்திற்கு சமமானது. அந்த பிரம்மத்தை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது இந்த ஐப்பசி மாதத்துல தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தவறானது ஒரு பழமொழி.
அன்னாபிஷேகத்தை கண்டோனா சொர்க்கம் நிச்சயம் அப்படிங்கிறதான் உண்மையான பொருள். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பருக்கையும் சிவத்திற்கு சமமாக சொல்லப்படும் அந்த ஒரு நாளில் செய்யப்படும் அன்னாபிஷேகம் கோடி பாவத்தை தீர்க்கும் வல்லமை பெற்றது அப்படின்னும், அதனால தான் சிவ சில கோயில்களில் கோடி சிவலிங்கங்கள் வைத்திருப்பாங்க. சில கோவில்களில் சிவலிங்கத்திற்குள்ளேயே சிறிது சிறிதாக லிங்கங்களாக அமைத்து சகஸ்ரலிங்கமாக வைத்திருப்பாங்க. ஆனால் கோடி லிங்கத்தை தரிசிக்க கோடி முறை சிவாலயத்திற்கு செல்வதும், கோடி லிங்கம் இருக்கும் கோவிலுக்கு சென்று கோடி லிங்கத்தையும் தனித்தனியாக தரிசனம் செய்வதும் ரொம்ப ரொம்ப கடினம். கோடி லிங்கம் இருக்கும் கோவிலுக்கு போய் இந்த லிங்கங்களை தரிசனம் செய்யும் பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்குதா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் செய்து அதில் உள்ள ஒவ்வொரு சாதத்திலும் அரிசியிலும் ஒரு சிவத்தின் ரூபத்தை காணலாம் அப்படின்னும், ஒரு சிவத்தை வழிபட்ட பலன் அந்த நாளில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமானே வரமளித்திருக்கிறாரு. அந்த வரத்தின்படி அன்னாபிஷேகத்தை கண்டோனா அதில் உள்ள கோடான கோடி சோறும் கோடான கோடி சிவலிங்கத்தை சென்று தரிசனம் செய்த பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. சந்திர பகவான் தனது பாவம் தீர எங்கெல்லாமோ அலைந்து திரிந்து வழி கிடைக்கவில்லை அப்படின்னும் கடைசியாக சிவபெருமானிடம் சென்று அவரை வழிபட்டு முறையிட்ட பொழுதுதான் தேய்ந்த நிலையில் இருந்த பிறையை தனது முடியில் சூடிக்கொண்டு என்றென்றும் அதே உயர்வோடு காட்சி தருவார் அப்படின்னு சந்திர மௌலீஸ்வரராக நமக்கு காட்சி கொடுத்து சந்திரனுக்கு சாப விமோச்சனம் தந்து இழந்த பொலிவை மீட்டு தந்த நாள் தான் ஐப்பசி மாத பௌர்ணமி தினம். இந்த நாளில் சிவனை வழிபட்டோன்னா நம்மளுடைய பாவங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், போராட்டங்கள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மனிதனுக்கு போதும் அப்படிங்கிற நிறைவை தரும் உணவு எதுன்னு பார்த்தோன்னா அது உணவு மட்டும்தான். அதனால தான் அன்னத்தை கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்தோன்னா நிறைவான வாழ்க்கை, செல்வங்களை இறைவன் நமக்கு தந்தருளுவார் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தை தவறவிடாமல் சிவபெருமானை தரிசித்து கோடி புண்ணியத்தை பெற்றுக்கொண்டு சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.